அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகியான இடும்பாவனம் கார்த்தி அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா மோடியை கலாய்ச்சிருக்காரு. இது குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்திய அளவுன்னு இல்லாமல் உலக அளவிலேயே ஒரு அரசியல் தலைவருக்கு 20M subscribers வந்திருக்கிறது இதுதான் பார்த்தீங்கன்னா முதல் தடவையாக பார்க்கப்படுது. இதற்கு முன்னாடி எத்தனையோ அரசியல் தலைவர்கள் அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட யூடியூப் சேனல் வச்சிருந்தாலுமே மோடியுடைய யூடியூப் சேனலுக்கு 20M subscribers வந்திருக்கிறது ஒரு பக்கம் பெருமையான விஷயமாக இருந்தாலும் மற்றொரு பக்கம் பெரிதளவில் விமர்சிக்கவும் பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. நாம் தமிழ் கட்சியுடைய முக்கிய நிர்வாகியான இடும்பாவனம் கார்த்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாட்டை தான் ஒழுங்கா நடத்தல, அட்லீஸ்ட் உங்க யூடியூப் சேனலையாவது ஒழுங்கா நடத்துங்க அப்படின்னு ரொம்பவே எளிதான முறையில் கலாய்ச்சிருக்காரு. திமுக கட்சிக்கு இந்த விளம்பர அரசியல் பண்றதுக்கு ஒரு முன்னோடியாக இருந்த ஒரு நபர் தான் மோடி அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே வெறும் விளம்பரம் மூலமாகவே பண்ணிட்டு இருக்காரு மோடி. ஆரம்பத்துல ஜெயலலிதா இருந்த காலத்திலேயே பிரதமராக ஆகும்போது வெறும் விளம்பர வாயிலாக நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அப்படின்னு மோடி சொல்லியிருந்தாரு. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு விஷயத்தையுமே அவர் பண்ணாததுனால மற்றும் தமிழ்நாடை எப்படியெல்லாம் சூறையாடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே அவருடைய அரசியல் நகர்வுகள் இருக்கிறத பார்த்ததுனாலையும் தமிழ்நாட்டிலிருந்து பெரிதளவில் பார்த்தீங்கன்னா மோடி எதிர்க்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு வழிவகுத்தது ஆரம்பத்தில் ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா மோடி எதிர்ப்பு அரசியலை முன் வச்சு தான் முதல்வராக இருந்தாங்க. அதனை தொடர்ந்து அதே வழியை பின்பற்றி தான் ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா முதல்வராக இருந்தார். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் மோடியை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக தங்களுடைய ஆதரவு கொடுப்பாங்க அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் உணர்ந்த ஒரு காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தையே முன் வச்சு முதல்வரும் ஆகியிருந்தாரு. ஆனா முதல்வரான கொஞ்ச காலங்களிலேயே ஒரு ஆளுமை இல்லாத தலைவன் அப்படின்றத மக்கள் எளிதில் கண்டுபிடிச்சதோடு இதுக்கப்புறம் திமுக கட்சி அதிமுக கட்சிக்கு நம்ம வாய்ப்பே கொடுக்க கூடாது அப்படின்ற வரைக்குமே முடிவு எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் மோடி எதிர்ப்பு அரசியலை முழுமையாக பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் பண்றாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இடும்பாவனம் கார்த்தி இந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்ட பிறகு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்திக்கு ஆதரவாக அவங்களுடைய கமெண்ட்ஸ்களையும் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்தி சொல்லியிருக்கிறது உண்மைதான் அப்படின்னும் உங்களுடைய யூடியூப் சேனலையாவது நீங்க ஒழுங்கா பார்த்துக்கோங்க மோடி அப்படின்னு மோடிக்கு பார்த்தீங்கன்னா அட்வைஸும் நகைச்சுவையாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் மோடி எதிர்ப்பு அரசியலை யார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.